Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அபி வந்து மோட்ரு பைக் ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம முரளி வந்து வழிமறிக்கிறாப்புல. வழிமறித்து நம்ம promo வில் பார்த்த மாதிரியே தான் நம்ம அபியை நீ என் கூடயே வந்துரு, அந்த ராகவ் கிட்டலாம் சேர்ந்து உன்னால் வாழ முடியாது அப்படின்னு அபியை ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. அதே நேரத்தில் கொஞ்சம் தள்ளி நின்று நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா கார்கிட்ட நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் ராகவ் வந்து முரளியும் அபியையும் பார்க்கவே இல்லை. இங்கே அபி இருந்துக்கிட்டு ஒன்னால தான் இருந்தது எல்லாமே ஆச்சு அப்படின்னு சொல்லி முரளியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. அப்படி என்னன்னா தான் தாலி கட்டுற நேரத்தில் நீ மாட்டுக்கு ஏந்திரிச்சு ஓடி போயிட்ட, அதுக்கப்புறம் விக்னேஷோட கல்யாணம் நடந்தப்ப என்னை மேலே வந்து மயக்க மருந்தெல்லாம் அடித்து ஒன்னால தான் என் கல்யாணமுமே நின்று போச்சு, இப்போ ராகவோட கல்யாணமே ஆயிடுச்சு, எல்லாம் ஒன்னால தான், இப்போ எந்த மூஞ்ச வந்துக்கிட்டு என்னை பார்க்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அந்த முரளி இருந்துக்கிட்டு அதெல்லாம் சரி அபி நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் நல்லா பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்னு வந்து ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. ஆனால் அபி இருந்துக்கிட்டு என்னை என்னன்னு நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் என் பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்த இதுக்கப்புறம் நான் போலீஸுக்கே போயிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம ராகவ் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுறது எதையுமே பார்க்கவே இல்லை. ஸோ நேராக வீட்டுக்கு வர்ற அபி வந்து பார்த்திங்கன்னா ராகவ் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம், முரளியை பற்றி உண்மையெல்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இந்த ராகவ் வந்து அபியே சொல்ல வந்தாலும் ராகவ் கேட்க மாட்டேங்கிறாப்புல. ஏன்னா பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கான்ட்ராக்ட் கையை விட்டு போயிடுச்சு. இதனால் ராகவ் ஏற்கனவே டென்ஷன்லேயும் கோவத்துலேயும் இருக்கிறதுனால அபி சொல்ல வந்தாலும் கேட்காம அங்கேருந்து ஏந்திரிச்சு போயிடுறாங்க. ஸோ சொல்லியிருந்தால் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே இந்த மேட்ரு முடிஞ்சிருக்கும். இங்கே எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வர்ற நம்ம ராகவோட குடும்பம் வந்து அதுவும் குறிப்பாக சுந்தரி வந்து பார்த்திங்கன்னா மயிரிழையில் உயிர் தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த அபி வீட்டுக்கு வந்த நேரம் தான் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அபியை கேவலப்படுத்துகிறாங்க. நம்ம அபி சும்மா இருப்பாங்களா? பதிலுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரியை வச்சு செஞ்சு விடுறாங்க. நம்ம அணு மாதிரிலாம் அபி அமைதியாக இருக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ பதிலுக்கு பதில் அவங்களும் எதிர்த்து தான் பேசுகிறாங்க. ஸோ போக போக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.